Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கக்கூடிய சிறைவாசிகளோட விடுதலை, அந்த விடுதலை இப்ப சாத்தியமா இருக்கு. இந்த விடுதலைக்கு என்னென்ன காரணங்கள், இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி தான் இந்த விடுதலைக்கு காரணமா அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான தகவல்கள் பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த அண்ணன் புதுமடம் ஹலீம் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நலமா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கிறேன் அண்ணா. இப்போ ஒரு நீண்ட நாள் கோரிக்கை, பல எத்தனை இருபத்தஞ்சு வருஷமா வைக்கப்பட்ட கோரிக்கை சிறைவாசிகளோட விடுதலை சம்பந்தமா, இப்போ அந்த விடுதலை சாத்தியமாயிருக்கு. இப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா இந்த விடுதலைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த விடுதலை எப்படி சாத்தியமாச்சுண்ணா?
இந்த விடுதலைக்கு வந்து எடப்பாடி தான் காரணம்னு சொல்லும்போது எனக்கு வந்து சிரிப்பதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கண்ட்ரோல் பண்ண பார்க்குறேன். அதாவது இந்த கோவை சிறைவாசிகள் என்று சொல்லக்கூடிய இந்த சிறைவாசிகள் விடுதலையாக வேண்டும் என்று இந்த சமூகம் வந்து கடந்த காலங்களில் எப்படி விருப்பப்பட்டாங்க. இந்த முஸ்லீம் சிறைவாசிகள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விடுதலை செய்யப்படுவோம், நிச்சயமாக செய்யப்படுவார்கள் என்ற உத்தரவாதத்தோடு எப்படி வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் சமூக மக்களிடம் வாக்குகளை சேகரித்தார்கள், இதற்கான நடந்த சட்ட போராட்டங்கள், இந்த சிறைவாசிகளுக்காக நடந்த போராட்டங்கள், சிறைச்சாலை முற்றுகை போராட்டம், ஆளுநர் முற்றுகை போராட்டம், பல்வேறு வடிவ வடிவங்களில் பல்வேறு கட்சி நடத்தின போராட்டங்கள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் விடுதலை ஆவார்கள் அந்த இடத்துக்கு வந்துடுவோம். கடந்த காலங்களில் மிகப்பெரிய நீண்ட நெடிய போராட்டம், பல்வேறு வடிவங்களில் போராட்டம். ஆனால் இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்கிற உத்தரவாதத்தை திரு ஸ்டாலின் கொடுத்த பொழுது இந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக அவருக்கு அனுசரணையாக இருந்தாங்க, வாக்களித்தார். வந்து இப்போ மூணு வருஷம் ஆக போகுது, ரெண்டரை வருஷம் ஆகி தாண்டி போயிடுச்சு, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த சமூகத்தை ஏமாத்துறாரு, முஸ்லீம் சமூகத்தை ஏமாத்துறாரு, வெறுமனே வந்து ஆளுநருக்கு அனுப்பிச்சிட்டாங்க, ஆளுநர் என்ன கையெழுத்து போடுவாரா, இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா, இப்படி பல்வேறு நெகட்டிவான விமர்சனங்கள். மனிதநேய மக்கள் கட்சி அதனுடைய தலைவரும் அவர் கட்சியை சார்ந்தவர்களும் திமுகவுக்கு முட்டு கொடுக்க முட்டு கொடுக்குறாங்க. இது வந்து வாக்குறுதியை மீறிய கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சக இஸ்லாமிய கட்சிகள் பேசின விதத்தையும் பார்த்தோம். ஆனால் நாங்கள் எதை பற்றியும் கிஞ்சித்தும் கவலைப்படாமல் காரியமே பெருசு, வீரியத்தை விட காரியம் பெருசுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ இவர்கள் விடுதலைக்கு என்ன வழி?
சட்ட போராட்டம் தான் வழி. முதல்வரே போய் வந்து சிறைச்சாலையை உடைச்சு பூட்டை உடைச்சு எல்லாரும் போயிடுங்க வெளியேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. இந்த ஆளுநர் இருக்கும் வரை ஆளுநர் கையெழுத்து போட்டால் தான் வெளியே போக முடியுங்கிறது சட்டம். ஆனால் அந்த ஆளுநரை கையெழுத்திட வைக்க வேண்டிய வழிமுறைகள்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் முக்கியமானது. சட்டமன்றத்தில் எங்களுடைய அழுத்தம், அதாவது அதற்கு முன்பாக சொல்கிறேன், சட்டமன்றத்தில் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் அன்று ஒரு குறிப்பிட்ட பேரை நாங்கள் விடுதலை செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு திமுக ஒரு லிஸ்ட்டை வெளியிடும் பொழுது, அந்த லிஸ்ட்டை வெளியிடுறதுக்கு முன்னாடி ஒரு செக் லிஸ்ட் வெளியிட்டாங்க. எதன் அடிப்படையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, குறிப்பாக வந்து இந்த இந்த வெடி வெடி விவகாரத்தில் தலையிடுபவர் தலையிட்டவர்கள், அதன் மூலமாக தண்டனை உட்பட்டவர்கள் நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம் அப்படின்னு வரும்பொழுது, இது இந்த அடிப்படையில் வந்து ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணால் கண்டிப்பாக கோவை சிறைவாசிகள் மற்றவர்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் குறையுமே இருக்கும்போதே ஒரு குரல் கொடுத்தவர்களாக. அதன் அடிப்படையில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து முதல்வர் அவர்கள் அந்த செய்கையை நிறுத்திவிட்டு புதிய லிஸ்ட்டு செக்லிஸ்ட் ரெடி பண்ணாங்க. வேறு விதமான அடிப்படை தகுதியோடு இவர்களை விடுதலை செய்யும்போது அதற்கான கால அவகாசம் கிடைத்தது. அதற்கான ஒரு ஆணையத்தை முதல்ல போட்டாங்க. ஆதிநாதன் குழு, நீதியரசர் ஆதிநாதன் தலைமையில் அந்த சிறைச்சாலையில் பணியாற்றியவர்கள், சிறை வார்டன்கள், மருத்துவர்கள், இப்படி அடங்கிய ஒரு குழு, வல்லுநர் குழு ஒன்று கொண்டு போட்டாங்க. இந்த குழுவை போட வேண்டும் என்று வற்புறுத்தியவர் எங்களுடைய பேராசிரியர் அவர். அதன் அடிப்படையில் தான் ஆதிநாதன் குழுவே போடப்பட்டது. உடனே இந்த குழு போட்டால் வேலை ஆகுமா, இதெல்லாம் வந்து சும்மா கண் துடைப்பு, நாடகம், இப்படி பேச்சு. இதை பற்றி நான் கவலைப்படலை. சட்டமன்றத்தில் சட்ட அமைச்சர் எங்க, அதாவது சட்டமன்ற உறுப்பு பாபநாச சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுடைய அந்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் நாங்கள் வந்து இந்த ஆதிநாதன் குழு அமைத்திருக்கிறோம் என்கிற விஷயத்தை சட்டமன்றத்திலே பதிவு பண்ணார். அப்பவும் எனக்கு என்ன நம்ம சகோதரர்கள் சொன்னாங்க, இது சும்மா அவ்வளோதான், ஆதிநாதன் குழு போட்டால் விடுதலை ஆயிருமா? அந்த ஆதிநாதன் குழு பரிந்துரை செய்தது. அந்த ஆதிநாதன் குழு பரிந்துரை செய்தது அடிப்படையில் தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சாங்க, அரசமைப்பு சட்டம் நூற்றி அறுபத்தொன்று விதியின் கீழே ஒரு இருபது பேர் இன்னும் சொல்ல போனால் ஆதிநாதன் குழு பரிந்துரைக்காத ஆட்களையும் அதில் சேர்த்தாங்க. ஆதிநாதன் குழு வெறும் பதினஞ்சு பேரை தான் விடுதலை பண்ணலான்னாங்க. தமிழ்நாடு அரசு இருபது பேரை விடுதலை பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த இருபது பேரை சேர்த்து நாற்பத்தி ரெண்டு பேர் ஆளுநருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. உடனே ஒரு கொந்தளிப்பு, ஆளுநருக்கு அனுப்பிச்சாச்சா, ஆளுநர் கையெழுத்து போட்டுருவாரா, செஞ்சிடுவாரா? முடியாதுல்ல. என்ன சொன்னாங்க? சட்டமன்றம் கூடி முடிவெடுத்துச்சா? அதான் முக்கியமான கேள்வி. சட்டமன்றம் கூடி முடிவெடுத்துச்சா? அமைச்சரவை கூடி முடிவெடுத்துச்சா? அப்பதான் வேல்யூ. நூத்தி அறுபத்தொன்னு கீழ் அமைச்சரவை கூடி முடிவெடுக்கணும். அதாவது ஒரு முதலமைச்சர் அரசமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தொன்னு கீழ் அனுப்புறாரு. இன்னும் சொல்ல போனா எப்படி அனுப்புறாரு? குற்றவியல் சட்டம் நானூத்தி முப்பத்தி ரெண்டு கீழ் சிபாரிசு செய்து அரசமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி ஒன்னு கீழ் விடுதலை பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். குற்றவியல் சட்டம் நானூத்தி முப்பத்தி ரெண்டு கீழ் ரெக்கமெண்ட் பண்றாங்க தமிழக அரசு. அது அந்த சட்டம் கொடுக்கின்ற உரிமை. அந்த சட்டத்தின் அடிப்படையில் சிறைச்சாலையில் இருப்பவர்கள் நன்னடத்தையின் கீழ் விடுதலை செய்யப்படலாம்னு ஒரு மாநில அரசுக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் சொல்றாங்க. எதன் அடிப்படையில் ஆளுநர் கையெழுத்து போடுவாரு? அரசமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி ஒன்று பிரிவு பிரிவின் பிரகாரம் அமைச்சரவையுடைய முடிவு, முதல்வருடைய முடிவு, அரசுடைய முடிவுக்கு நாங்கள் நான் அனுமதிக்கிறேங்கிறத பண்றார். இதுக்கு என்ன பண்ணாங்க? அதெல்லாம் சும்மா, வாய்ப்பே இல்லை, நடக்காது சொன்னாங்கல்ல. இன்னைக்கு நடந்திருக்குல்ல.
இப்ப இன்னைக்கு கோவை சிறைவாசிகள் எத்தனை பேர் வெளில வந்திருக்காங்கண்ணா?
நீங்க அந்த இதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி கேட்டீங்கல்ல, எடப்பாடியுடைய அழுத்தம், எடப்பாடி போட்ட அந்த மாநாடு எவ்வளவு பெரிய ஒரு காமெடியா இருக்குன்னு பாருங்களேன். எடப்பாடி ஆட்சி செய்த எடப்பாடியுடைய தலைவி பத்து வருஷம் ஆட்சி பண்ணாங்க. அதுல எந்த முடிவு எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அது எல்லாருக்கும் தெரியும். ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போதும் எந்த ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. சிறைவாசிகள் விஷயத்தை பத்தி இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பில் போய் கேட்டபோது ஜெயலலிதா சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? எங்களுக்கு இந்த சிறைவாசிகள் விஷயத்தில் எந்த நடவடிக்கை எடுப்பதற்கும் எந்த அசைன்மெண்ட்டும் எங்களுக்கு கிடையாதுன்னாங்க. எங்களுடைய செயல் திட்டத்தில் கிடையாதுன்னு சொன்னவர் ஜெயலலிதா. சரி, அவர் மறைந்து விட்டார். எடப்பாடி சொல்றாருல்ல, எடப்பாடியை சொல்றாங்கல்ல, நாலு வருஷம் ஆட்சி இருந்துச்சுல, ஏதாவது ஒரு சின்ன துரும்ப கிள்ளி போட்டாரா? கிடையாது. சரி, அதுதான் துரும்ப கிள்ளி போடலை. சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் இல்லை. அதுக்கப்புறம் எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னாங்கல்ல, எதிர்கட்சியாக ஸ்டாலின் இருக்கும்போது சட்டமன்றத்தில் வந்து ஒரு இதை பற்றி பேசும்பொழுது அவர் ஆதரிக்கலை. ஆளுங்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து இந்த சட்ட முன்வடிவை ஆளுநருக்கு அனுப்புறாங்க. அதாவது குற்றவியல் சட்டம் நானூத்தி முப்பத்தி ரெண்டு பிரகாரம் அனுப்புறாங்கல்ல, அதுக்கு ஆதரவு கொடுத்தீங்களா? அதுவும் இல்லை.
எதுக்குமே நீங்கள் வந்து பண்ணலை, எப்படி நீங்கள் காரணமாக இருப்பீங்க?
இவ்வளவு நல்ல ஆளுநர் கையெழுத்து போடணுன்ற வார்த்தை கூட அவர் வாயில இருந்து வரல. ஆனா திடீர்னு சிறுபான்மையினரோட பாதுகாவலராக மாறிட்டாரு.
அவர் அதாவது சிறுபான்மை பாதுகாவலர் என்று யாரெல்லாம் இதை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து உண்மையிலே மனசாட்சி இருந்தால் யோசிச்சு பாருங்க. இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் யார் வாக்கெடுத்து வந்தது? இந்த கேள்வி கேட்கிறேன். சிம்பிளான கணக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குடியுரிமை திரும்ப திருத்த சட்டம் கொண்டு வந்த போது மக்களவையில் பாஜகவுக்கு பெரும்பான்மை இருந்தது, அதில் ஒன்றும் பண்ண முடியாது. மாநிலங்களவையில் பெரும்பான்மை இருந்ததா? கிடையாது. மாநிலங்களவையில் அதிமுகவினர் போட்ட அந்த பதினோரு வாக்குகள் தான் அதை வந்து வெற்றி பெற வச்சது. ஒருவேளை அதிமுகவினர் நாங்கள் வாக்கு போட மாட்டோம், அதுக்கு எதிர்ப்பாக இருப்போம்னு சொன்னால் அந்த அந்த சட்டம் தோற்கடிக்கப்பட்டிருக்கும். அதுதான் நம்பர்ஸில், அந்த எண்ணிக்கையிலேயே. அதாவது இருநூத்தி இருபத்தஞ்சு பேர் ஆதரவு, இருநூத்தி நாலு பேர், இருநூத்தஞ்சு பேர் எதிர்ப்பு. ஒருவேளை அந்த பதினோரு பேர் இங்கே வந்துட்டா வச்சுங்களேன், அப்போ இருநூத்தி இருநூத்தி பதினாறு பேர் எதிர்ப்பு, இருநூத்தி பதினாலு ஆதரவு போது தோத்து போயிருக்கும். அப்ப இந்த சட்டம் யாரால் வந்தது? குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அதுக்கப்புறம் இஸ்லாமிய சகோதரர்லாம் ஒரு அமைப்பெல்லாம் சேர்ந்து போய் பார்த்தாங்களே, அப்ப என்ன சொன்னாரு? சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் ஏற்றுங்க, இங்கே தான் உங்களால் வந்துருச்சு, அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரா? கிடையாது. நான் கூட்டணி தருமோன்னாரு. அதுக்கப்புறம் அதை விட காமெடி ஓபிஎஸ் உடைய நிர்பந்தம் போட்டேன்னாரு. இப்படிப்பட்டவரை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இப்படிப்பட்டவர் சொல்றதை கேட்டு நீங்க பேசுறீங்களே, ஒரு தக்குவா அடிப்படையிலே பாருங்க, கொஞ்சமாவது நியாய தர்மம் இருக்கா இல்லையா? இப்போ நீங்க கேட்டீங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். மொத்தம் வந்து முப்பத்தி அஞ்சு பேர் உள்ள இருந்தாங்க. பல்வேறு நபர்கள் வெளியே போனாங்க, இடையில வந்து சிலர் மரணிச்சிட்டாங்க. முப்பத்தஞ்சு பேரில் இருபது பேரை தமிழக அரசு விடுதலை பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த குற்றவியல் சட்டம் நானூற்றி முப்பத்தி ரெண்டு பிரகாரம் ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. அந்த இருபதுல ஒருத்தர் அபுதாஹிர் இறந்து போயிட்டார். அந்த இருபதுல தான் இப்போ வந்து பத்து பேர், அந்த அபுதாஹிரை சேர்த்து தான் பத்து பேர். முதல்ல அஞ்சு பேர் விடுதலைக்கு ஆளுநர் கையெழுத்து போட்டார், அப்புறம் ஒரு அஞ்சு பேர். இப்போ இவர்கள் வெளியே வர்றாங்க. இன்னும் ஒரு ஒன்பது பேர் இருக்காங்க உள்ளுக்குள்ள, அவர்களும் கூடியவர்கள் இன்ஷால்லா வருவாங்க. இதுதான். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? முப்பத்தஞ்சு பேர் சொன்னல, முப்பத்தைந்து பேருமே இப்பொழுது பிணையில் வெளியில தான் இருக்காங்க, பரோலில் இருக்காங்க.
பரவாயில்ல இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது நாள் இருக்காங்க.
இல்ல இது மாதிரியான பரவல்கள் எடப்பாடியோட ஆட்சியில சாத்தியமா படிச்சா?
எங்க கொடுத்துச்சு? எங்க கொடுத்தாங்க? எடப்பாடியோட ஆட்சியில நீதிமன்றத்தில் பரோல் கேட்கும்போது ஆட்சேபனை தானே தெரிவிச்சாங்க. அந்த ஆட்சேபனை தெரிவித்த வரலாறு தானே திமுக ஆட்சியிலையும் தொடர்ந்துச்சு. அப்ப நம்ம வந்து இதை சுட்டி காட்டணும்னு தானே தமிழக அரசு அதை திருத்திக்கிட்டாங்க.
அதாவது பொதுவாக ஒரு ஆட்சிக்கு ஒரு ஒரு சிறையில் இருப்பவர்கள் இந்த மாதிரி பிணை கேட்கும் பொழுது எந்த ஒரு மாநில அரசும் எதிர்ப்பு தெரிவிக்கும். இது வழக்கமான நடைமுறை தான். அதை அதிமுக ஆட்சியில் சூப்பராக பண்ணாங்க. திமுக ஆட்சியிலையும் அதிகாரிகள் அதிகாரிகள் தானே தொடர்ந்து செய்தாங்க. அதை நம்ம சுட்டி காட்டின உடனே தமிழக அரசு என்ன செஞ்சிட்டாங்க, அதை உடனடியாக அந்த அந்த இதை சரி பண்ணி அந்த வழக்கறிஞர்கள், தமிழக அரசுடைய அரசு வழக்கறிஞர்கள் உடனே ஆட்சேபனை தெரிவிக்கல. தமிழ்நாடு நம்ம சென்னையில் இருக்க உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வரும் பொழுது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைங்கிற சொன்னதுனால தான் அவங்க பிணைக்கு போனாங்க. அப்போ இந்த அளவுக்கு அனுசரணை புரிந்து கொள்ளுங்கள். வாய்ப்பு இருந்ததா இல்லையா? இன்னும் சில பேர் அது அமைச்சரவை கூடி அரசமைப்பு சட்டம் நூற்றி அறுபத்தி ஒன்று விதியின் கீழே தமிழக அரசே விடுதலை பண்ணணும், அப்பதான் சாத்தியம், ஆளுநர் வாய்ப்பே இல்லைன்னாங்களே. இப்போ எங்கே போய் மோத்த வச்சுட்டு இருக்காங்க? ஆளுநர் எடப்பாடி போட்டு அந்த இதை பார்த்து மிரண்டு போய் ஆளுநர் கையெழுத்து போட்டாரு. எடப்பாடிக்கே தெரியாது வெளியே வர்ற வரைக்கும்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாரு.
தூப்பு தூத்துக்குடி துப்பாக்கி சூடி நான் வந்து அடுத்த நாள் காலையில் ஊடகத்தில் பார்த்துனாரு. அது மாதிரி தான் இந்த சிறை சிறைவாசிகள் விடுதலையும் அவர் இன்னைக்கு இன்னைக்கு தான் பார்த்து தெரிஞ்சிருப்பார். நேற்று தெரிஞ்சிருக்கார், அவருக்கு முழு வாரம் போயிருக்கார், இல்லைன்னா அறிக்கை கொடுத்துருப்பாரு. அப்போ இப்படிப்பட்டவரை நம்பி நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, மண் குதிரையை நம்பி நீங்கள் வந்து ஆற்றுல இறங்கியிருக்கீங்க. அதனால அவர் அவரை அவர் மேலே நான் குற்றம் சுமத்த மாட்டேன். அவரை நம்புறீங்க பாருங்க, அவரை ஒரு கூட்டம் நம்புறீங்க பாருங்க. இது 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 வந்து எந்த வகையில, அதுதான் எனக்கு புரியல. இது நீங்க இறையச்சத்தின் அடிப்படையில் கூட பாருங்களேன், இது என்ன நியாயம்? இந்த சமூகத்துக்கு எதிராக இருந்தவர்கள், சொல்லப்போனால் அதிமுகவை எடுத்துக்கங்க, இந்த ப இந்த பாபர் மசூதியில் இடித்துட்டாங்க, அங்க ராமர் கோவில் கட்ட போறாங்கன்னு சொல்லி ஜெயலலிதாவிடம் ஒரு பத்திரிகையாளர் கேட்ட போது, அங்க கட்டாம எங்க கட்டுவான்னு ஜெயலலிதா சொன்னாங்க. அந்த ராமர் கோவில் கட்டுவதற்கு கரசேவை செய்வதற்கு செங்கலை இங்கிருந்து அனுப்பியவர்கள் ஜெயலலிதா. இந்த சிறைவாசிகள் விடுதலைக்கு வந்து எங்களுடைய அஜெண்டாவில் இல்லைன்னு சொன்னவர் ஜெயலலிதா. இந்த நாலு வருஷம் எடப்பாடி ஆட்சியில் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர் எடப்பாடி. இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் இந்திய தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கே வந்து ஒரு எதிர்ப்பான ஒரு கடும் சட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தவர் எடப்பாடி. நீங்க இவருக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா? இவர் சொல்லித்தான் இவர் ஆளுநர் கையெழுத்து போட்டாரா? இது எப்படிப்பட்ட அபத்தமான வாதம்! அதுதான் நான் பார்க்கிறேன். இதை நம்ம இஸ்லாமிய சமூகம் புரிந்து கொள்ளணும். ஆனால் பெரும்பான்மையான இஸ்லாமிய சமூக மக்கள் புரிந்திருக்கிறாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் எடப்பாடிக்கு முட்டு கொடுக்குறாங்க பாருங்க, இது வந்து ஒரு தக்குவா இல்லாத முட்டு, அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
சரிண்ணா, இப்போ இந்தியா முழுக்க இன்னைக்கு எதிர்கட்சிகளை குறி வச்சு இடி ரெய்டு, சிபிஐ ரெய்டு இது மாதிரி போயிட்டு இருக்க நேரத்துல இப்போ தேர்தல் ஆணையம் சார்பில் இருந்து என்சிபி கட்சியோடைய அந்த அங்கீகாரம் அஜித் பவாருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இப்போ தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னண்ணா?
ஒரு விஷயம் எப்பவும் தெரிந்து கொள்ளுங்கள், எவ்வளோ பெரிய மோசமான குற்றவாளியோட பாஜகவில் சேர்ந்துட்டா அவர் வந்து சுத்தப்படுத்தப்படுவார். வாஷிங் பவுடர் நிர்மா மாதிரி தான் அவங்க வச்சுருக்காங்க, இன்ஸ்டண்ட்டாக வச்சுருக்காங்க. ஒரு குற்றவாளி போனார்னா அவரை வந்து க்ளீன் பண்ணி நல்லவர் அப்படின்னு ஆக்கிடுவாங்க. இதே அஜித் பவார் வந்து பலாயிரம் கோடி ஊழல் செய்தார்னு சொல்லிட்டு அந்த அமலாக்கத்துறை ரைடு பண்ணாங்க. அவரை கைது பண்ணக்கூடிய காலகட்டம் எல்லாம் தெரிஞ்சுங்க. பதிமூணாயிரம் கோடி ஊழல்னு சொன்னாங்க. எக்ஸாக்ட்லி எவ்வளோ தெரியல, பதிமூணாயிரம் கோடின்னு சொன்னாங்க. அவரை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு போது தான் அவர் உடனே போய் சேர்ந்தார். அவருக்கு துணை முதல்வர் கொடுத்தாங்க. அவர் தான் இன்னைக்கு கட்சியும் கைப்பற்ற போறார். அப்போ எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி அப்படி பாருங்க. இன்னைக்கு ஒவ்வொன்றும் அப்படித்தானே. இன்னைக்கு முதல்வர்களே கைது செய்யப்படக்கூடிய சூழல் இந்தியாவில். ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் அவரை கைது பண்ணாங்க. கெஜ்ரிவாலை எப்போ வேணாலும் கைது பண்ணலாம். ஆறு தடவை அனுப்பிச்சுட்டு அவர் சம்மன் வாங்காமல் இருக்காரு.
இன்னைக்கு கெஜ்ரிவால் அவங்களுடைய கட்சி சார்பில் காலைல பத்து மணி யூடியூப்ல நாங்க வீடியோ போட போறோம்னாங்க. இன்னைக்கு அவங்க வீட்டுல தொடர்ந்து ரைடு.
அதாங்க துணை முதல்வர் ஏற்கனவே கைது பண்ணாங்கல்ல, ரெண்டு. மூன்றாவது அடுத்த மாநிலத்தை குறிக்க குறி வைக்கிறாங்க. எங்க கர்நாடகாவை குறி வைக்கிறாங்க. சிவகுமாரை கைது பண்ணலாமா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ இப்படி முதல்வர்களே அச்சத்தில் இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு. இவர் எப்படி நிலைமை? அப்போ இன்னைக்கு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தேர்தலே இருக்காது. அதுதான் முக்கியம். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய ஜனநாயகத்தில் மீண்டும் ஒரு ஐந்து வருடத்துக்கு அப்புறம் தேர்தல் இருக்குமான்னு நமக்கு தெரியல.
இப்பவுமே சண்டிகர் தேர்தல் அந்த மாதிரி தான் நடந்தது.
சண்டிகர் தேர்தலில் பார்த்தீங்களா, மேயர் தேர்தலில். ஸோ அந்த மாதிரி சூழல் கொண்டு போகிறாங்க. இதுதான் ஹிட்லர் ஜனநாயக வழியில தான் ஆட்சியை பிடிச்சான். ஜெர்மனில் ஹிட்லர் ஜனநாயக வழியில் தேர்தல் முறையில் தான் ஆட்சியை பிடிச்சான். எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் அதுக்கப்புறம் தேர்தலை வைக்கல. அதை நோக்கி நகர்கிறது பாஜக. முக்கியம். அதான் விளம்பரம் ஒன்று போட்டாங்க வரும்போது பார்த்தேன். நான் இந்திய மக்களுக்கு நானூறு கோடி வீடாம். எனக்கு ஒன்றும் புரியல. நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு எதுக்கு நானூறு கோடி வீடு? ஒவ்வொருத்தனுக்கு மூணு வீடு கொடுக்க போகிறாங்களான்னு தெரியல. அதையும் யார் வாடகை இருப்பாங்க? எப்படிப்பட்ட மக்களை மடையர்களாக ஆக்குறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறேன். அப்போ இப்படிப்பட்ட ஒரு வஞ்சிக்கின்ற அரசு இன்னைக்கு இருக்கு, ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. பட்ஜெட் பாருங்க, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி, தமிழ்நாடு சார்ந்த அஞ்சு மாநிலத்துக்குமே ரெண்டு லட்சம் கோடி தான். அவங்க தான் சம்பாரிச்சு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ரெண்டு லட்சம் கோடி. இந்தியாவில் பொருளாதாரத்தில் தன்னிறைவடைந்த மாநிலம் எடுத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, தமிழ்நாடு இப்படி தான். அந்த மகாராஷ்டிராவுக்கு வெறும் எழுபத்தேழாயிரம் கோடி தான், தமிழ்நாடுக்கு வெறும் நாற்பத்தொம்பதாயிரம் கோடி தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி எப்படி கொடுத்தாங்க? கேட்டால் மக்கள் தொகை அதிகமாக இருக்குன்னு கொடுக்குறாங்கன்னா. எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நிலையில இன்னைக்கு இருக்கிறோம் அப்படிங்கிறது. ஆக வந்து இன்றைய சூழல் என்பது எடப்பாடி போன்றவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற ஆதரவு என்பது பாஜக கொடுக்கின்ற ஆதரவு தான். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி, எடப்பாடியை ஆதரிப்பவர்களுக்கு நான் கேட்கின்ற ஒரே கேள்வி, எடப்பாடியில அவங்களுடைய வாக்கா வேட்பாளர்கள் வெற்றி அடைந்தால் அவர்கள் யாருக்கு பிரதமருக்கான வாக்குகளை செலுத்துவார்கள், ஆதரவு கொடுப்பாங்க? ஒன்று. சரி, இப்படியும் குறுக்கி கேட்கிறேன், பிரதமர் மோடியை நான் ஆதரிக்க மாட்டேன் என்று ஒரு ஸ்டேட்மெண்ட் எடப்பாடியோட சொல்லுவேன். அவருடைய பிரதமர் வேட்பாளராக நான் ஆதரிக்க மாட்டேன்.
இல்லை, இன்னைக்கு நம்ம முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறாரு, பாஜக ஒரு மதவாத கட்சி, அவங்களோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஜெயக்குமார் சொன்னதெல்லாம், ஜெயக்குமார் சொன்ன எத்தனையோ ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நம்ம எடுத்து பேச முடியுமா? முடியாதுல்ல. எடப்பாடி சொல்ல சொல்லுங்க, அதே ஜெயக்குமார் சொல்லுங்க, நாங்கள் பிரதமராக மோடியை ஏற்க மாட்டோம், மீண்டும் மோடி என்று சொன்னவர்கள் அவர்கள். அவர் மீண்டும் மோடி வருவார் அப்படின்னு சொன்னவங்க தான் ஸ்லோகன்ல. இன்னைக்கு கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்காங்க. ஆக அவர்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வர மாட்டாங்க. அவரை போய் நம்புறீங்களே தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மண் குதிரையை நம்பி நீங்க ஆத்துல இறங்கியிருக்கீங்க. அந்த மண் குதிரைக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சமூகம் தெளிவாக இருக்குதுங்க. சமூகம் வந்து ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கட்சி எடுக்கிற முடிவை வச்சு சமூகம் வாக்களிக்கிறது இல்லை. சமூகத்துடைய மனநிலையை தான் கட்சிகள் பிரதிபலிக்கணும். இப்ப இஸ்லாமிய சமூகத்துடைய மனநிலையை நாங்கள் பிரதிபலிக்கிறோம், அதுதான் முக்கியமானது. எங்கள் விருப்பத்தை சமூகம் பிரதிபலிக்காது. அமைப்பு பெருசா சமூகம் பெருதுனா சமூகம் தான் பெரிது. அப்ப சமூகத்துடைய மன ஓட்டத்தை பிரதிபலிக்கின்ற கட்சி தாங்க ஜெயிக்கும், அதுதான் வெற்றி பெறும் அப்படிங்கிறத என்னோட கருத்து.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல தரவுகள் சொல்லியிருந்தீங்க. இந்த இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையில பல விஷயங்கள், அந்த சட்ட ரீதியான பல விவரங்களை சொன்னீங்க. நிகழ்ச்சியில கடந்தது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.